Thanjavur ல இருக்க கொல்லாங்கரை அப்படிங்கிற கிராமத்துல புது வழியில போகக்கூடாதுன்னு பட்டினத்தை சேர்ந்த ஸ்கூல் பசங்களை தடுத்து நிறுத்தி அராஜகம் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு அங்க ஜாதி வெறி ஏறி போயிருக்கு. இப்பெல்லாம் யாருங்க ஜாதி பாக்குறா அப்படின்னு கேட்டா நமக்கே தோணுதுல இது வெறும் வாய் வார்த்தை தான்னு. அதே மாதிரிதான் இந்த அரசு சமூக நீதியை காப்பாத்திட்டு வரும்னு சொல்றதும் சும்மா மேடைக்கு மேடை மைக்க புடிச்சிட்டு சமூக நீதி சமத்துவம்னு மொழ மொழமா காதுல பூவை சுத்திட்டு இருக்காங்க. ஆனா நிஜத்துல ஆணவ படுகொலைகள், பட்டியலின மக்களுக்கு நடக்கிற கொலைகள், வன்முறைகள் தினம் தினம் நடந்துட்டே தான் இருக்கு. தீண்டாம சுவர் கட்டுறாங்க, பொது பாதையில கூட நடந்து கூட போக முடியல. அசுரன் படம் பார்த்திருக்கீங்களா? அந்த படத்துல அந்த பொண்ணு செருப்பு போட்டதுக்காக எப்படி அடிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் Thanjavur ல நடந்திருக்கு. இதை பத்தி மாவட்ட நிர்வாகத்திட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. சரியான முறையில பேச்சுவார்த்தை நடத்தி சமூக நலனை காக்க தவறிருக்காங்க இந்த stalin மாடல் அரசு. ஆனா மேடைக்கு மேடை சமூக நீதி சமூக நீதின்னு கூப்பாடு போடுறாங்க. சமூக நீதி சமூக நீதின்னு சொல்றீங்களே, அதுக்கு ஏதாவது செஞ்சீங்களா?
சமத்துவம் சமநீதின்னு பொய் பொய்யா பேசி பேசி மக்களுக்கே புரிஞ்சு போச்சு என்ன தாயா பண்ண போற. சொன்னீங்களே செஞ்சீங்களா, சொன்னீங்களே செஞ்சீங்களா?